ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்கட்டில் சுடிதார் வந்து எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து 2 மீட்டர் லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபோல்டிங் சைடு மேலேயுமே ஓப்பன் சைடு கீழேயும் வர மாதிரி ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறேன். அந்த ரெண்டாக மடித்து போட்டதுமே நம்ம அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, நான் நெக் ஓப்பன் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நெக் ஓப்பன் வந்து நான் 2.25 வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தது ஷோல்ட்ரு வந்து நான் 3 இன்ச்சு வச்சுருக்கிறேன். ஷோல்ட்ரு 3 இன்ச்சு வச்சு எனக்கு இது 3 இன்ச்சு வச்சு நெக் ஓப்பன் 2.25 வச்சா எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஆம்ஹோல் வந்து 6 இன்ச்சு வச்சுக்கிறேன். கீழே 6 இன்ச்சு வச்சுட்டு சைடில் இங்கேயும் 6 இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்து மார்க் பண்ணிவிட்டு, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து வித்து வந்து 10 இன்ச்சு வருது. 10 இன்ச்சில் 1.5 இன்ச்சு நான் எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கிறேன். 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டு ஒரு பாக்ஸ் வரைஞ்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி நான் ஒரு மார்க் பண்ணிவிட்டு, இதுலேயும் 10 இன்ச்சில் சென்ட்ரல் ஒரு மார்க் பண்ணி 1.25 இன்ச்சு வந்து நான் ஆம்ஹோல் வந்து அந்த இறக்கம் வச்சு இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கர்வ் லைன் வரைஞ்சிக்கிறேன் ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு. இப்போ வந்து ஆம்ஹோலையும் நான் அளந்து பார்த்துக்கிறேன். எனக்கு 9 இன்ச்சு வேணும். கரெக்டாக 9 இன்ச்சு இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான், நம்ம ஆம்ஹோல் சைடு வந்து இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிட் பாயிண்ட்டு. மிட் பாயிண்டில் வந்து நார்மலாகவே எல்லாத்துக்குமே வைக்கிறது வந்து 12 இன்ச்சு ஹைட்டு. இந்த 12 இன்ச்சு ஹைட்டில் உள்ளே தள்ளி 1 இன்ச்சு, அதாவது மேலே ஷோல்ட்ரு கட்ட 10 இன்ச்சு வச்சோம்னா வித்து இடையில வந்து 9 இன்ச்சு வைக்கணும். ஓகேங்களா? இது நார்மல் தான். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது வந்து மிடில் ஹிப்பு கட்ட வந்து நான் வந்து 11 இன்ச்சு வச்சுக்கிறேன். மேலே 10, சென்டரில் 9, ஹிப்பு கட்டை வந்து 11 இன்ச்சு வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் method வந்து சுடிதார் தான் ஃப்ரெண்ட்ஸ். 11 இன்ச்சு வச்சுக்கிட்டு அந்த இடத்துல தான் ஓப்பன் வரணும். அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த பாடி சைடு எல்லாமே வந்து 1.5 இன்ச்சு வந்து தையலுக்கு விடுற மாதிரி விட்டுக்கோங்க. அதுக்கு கீழே மடிச்சு அடிக்கும் போது வந்து நீங்கள் 1 இன்ச்சு தான் விடணும். ஓகேங்களா? ரொம்ப 1.5 இன்ச்சு வச்சிங்கன்னா அடிக்கும்போது வந்து அந்த திருகல் திருகலாக வந்துடும். அதனால் நீங்கள் கீழே வரும்போது 1 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி நம்ம மார்க் பண்ணது எல்லாத்தையுமே. இந்த சுடிதாரோட டோட்டல் ஹைட்டு வந்து 37.5 இன்ச்சு. அதனால் இதில் வந்து நான் லைனிங்கு வந்து கட் பண்ணுறனால 2 இன்ச்சுக்கு நம்ம 2 இன்ச்சு உள்ள தள்ளி தான் இருக்கணும். 2 இன்ச்சு கம்மி பண்ணி 35.5 இன்ச்சு நான் ஹைட்டு வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளோட பாடி போர்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கீழே வந்து அளவு சுடிதாரில் எவ்வளோ இருக்குதோ அதுலேருந்து 1 இன்ச்சு ஆட் பண்ணி நீங்கள் கீழே பாட்டம் வந்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து 11 இன்ச்சு இருந்தது, நான் 12 இன்ச்சாக வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா?
இதுதான் வந்து சுடிதாரோட மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து நான் ரெண்டையும் ஜாயிண்டாக இருந்ததை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு வந்து கிராஸாக கட் பண்ணணும். அதை கட் பண்ணிங்கன்னா தான் சுடிதாரோட ஷேப் வந்து கரெக்டாக வரும். ஷோல்ட்ரு கட்டாக அழகாக உட்காரும். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டில் வந்து அந்த 1/4 இன்ச்சு. அடுத்தது பேக்கில் வந்து ஷோல்ட்ரு அந்த 3 இன்ச்சு வச்சோம் பார்த்தீங்களா, அதில் 1.5 இன்ச்சு மார்க்கிங்கில் இருந்து சென்டரில் அந்த 15ல் ஒரு மிட் பாயிண்ட் வச்சோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து மேலே 4 இன்ச்சு கீழே 4 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு அதே மாதிரி இந்த ஊசி வச்சு இந்த சைடு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கரெக்டான முன்னாடி ஃப்ரண்ட்டில் என்ன பண்ணியிருக்கீங்களோ அதே வந்து பேக்லேயும் கிடச்சிரும். இது வந்து பேக் டாட் பிடிக்கிறதுக்கான ஒரு ஈஸி மெத்தட். இந்த மாதிரி பேக் டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பேக் டாட் எதுக்காக பிடிக்குன்னா அந்த பின்னாடி ஷேப் வந்து ரொம்ப கரெக்டாக வரும். முதல்ல தைச்ச சுடிதார்லாம், அதாவது ஒரு 90ஸ்லாம் சுடிதார் தைக்கும் போதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் கிடையாது. ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு பிடிச்சதுக்கு தெரியாது, பட் ஆனால் போடுறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். கை ஹைட்டு எவ்வளோ வருதோ கை எப்பவும் போல் நார்மலாக கட் பண்ணுற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சுடிதார் வந்து லைனிங் முடிஞ்சுது. அடுத்தது வந்து இது கொஞ்சம் சிந்தட்டிக் கிளாத்தாக இருக்கிறனால நான் ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக கட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் எதாவது விலகிட்டு போயிடுச்சுன்னா பத்தாமல் போயிருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாக மடித்து போட்டு பேக் பார்ட் எடுத்து வச்சு ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா, இது வந்து சிந்தட்டிக்னால நான் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா விடுறேன். இதே காட்டனாக இருந்தால் லைனிங் கிளாத்துக்கு எக்ஸாக்டாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து லைனிங் அளவு கட் பண்ணிடாதீங்க. 37.5 இன்ச்சு வேணும். அதனால் 2.5 லைனிங்கோட 2.5 இன்ச்சு கீழே இறக்கி நீங்கள் மெயின் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேக் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ரெண்டாக மடித்து போட்டு, இதே காட்டனாக கிளாத்தாக இருந்தால் நான் வந்து அப்படியே நாலாக மடித்து போட்டு ஃப்ரண்ட்டு பேக் எடுத்துக்குவேன். இதில் ஒரு மெயின் என்னென்னா நான் வந்து நெக்கு வந்து எடுக்கலை. அது வந்து ஸ்டிச் பண்ணும்போது நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நெக்கு வந்து எப்படி டிசைன் வைக்கிறேன், என்ன டிசைன் வச்சுருக்கேன், அதுக்கு கேன்வாஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் ஸ்டிச் பண்ணும்போது தான் சொல்கிறேன். நெக்கு வந்து எப்போவுமே வந்து சுடிதாருக்கு கட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இதில் வந்து அளந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் கரெக்டாக அந்த 37.5 ப்ளஸ் 1 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. கீழே மடிச்சடிக்கிறதுக்கும் மேலே வந்து 1/2 இன்ச்சு ஷோல்டருக்குமே 1 இன்ச் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து நம்ம சுடிதார் கட்டிங் பார்ட் முடிஞ்சது. ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவு தான். ஸ்லீவு எப்பவும் போல் நாலாக மடித்து போட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது சுடிதார் கட் பண்ணுறது. ஸ்டிச் பண்ணுறதும் அதே மாதிரி தான், ரொம்ப ஈஸி தான்.
எப்படி நான் ஸ்டிச் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுலேயும் சில சில ட்ரிக்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த கட்டிங்லேயும் இப்போ வந்து நான் மேலே இருக்கிற கிளாத்தே எடுத்துருக்கலாம் ஜாயிண்ட் இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறக்காக. ஆனால் இதில் பார்டர் கொஞ்சம் இருக்கிறனால சரி கைக்கு பார்டர் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னா ஜாயிண்ட்டு போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு கஸ்டமர் சொன்னனால நான் வந்து இதுக்கு ஜாயிண்ட்டு போட்டு ஸ்லீவ் கட் பண்ணி அந்த பார்டர் வந்து கைக்கு வர மாதிரி கட்டிங் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். இது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ரெண்டு டிப்ஸ், அதாவது பேக் டாட் பிடிக்கிறது எப்படின்னு சொல்லியிருக்கேன், ஃப்ரண்ட்டில் வந்து ஷோல்ட்ரு வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு டிப்ஸும் யூஸ் பண்ணி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஃபிட்டிங் சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.